ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற ரோஜா செடி தான் பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஜா, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு ரோஜான்னு சொல்லுவாங்க, நாட்டு ரோஜான்னு சொல்லுவாங்க, பழைய பழைய ரோஜான்னு சொல்லுவாங்க, நேரு தாத்தா ரோஜான்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நேரு தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் போட்டிருப்பாரு. அந்த கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ வச்சிருப்பாரு, ஓகேங்களா? எப்பவுமே ஒரு பூ வச்சுட்டே இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு செடி தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய காலத்து ரோஜா இது. நிறைய முள்ளோட வரும், நிறைய பூவோட வரும், நல்லா மரம் மாதிரி வளரக்கூடிய செடி. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செடி வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை 500 செடி வேணாலும் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் புக் பண்ணி அனுப்பிடலாம். எல்லாமே சூப்பரான பிளான்ட்டுங்க. பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பார்த்துக்காங்க. நீங்கள் ஒரு தொட்டிலே வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு க்ரோ பேக்கோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் வாட்டர் கேனோ, இல்லை ஒரு 10 இன்ச்சு பாட்டில் வச்சா கூட டெய்லி சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அற்புதமான செடி. நிறைய நோய் தாக்குதல் இல்லை இருக்காத ஒரு சீக்கிரமாக வளரக்கூடிய செடி. மொட்டுகள் நல்லா பெருசு பெருசாக வரும். ஒன் டே தான் பூக்கள் இருக்கும், கொட்டி போயிடும், ஓகேங்களா? உங்களுக்கு யாருக்குன்னா அந்த நேரு தாத்தா நாட்டு ரோஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் கேட்லாக்ல இருக்குது, செக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு போங்க. Thank you, bye bye.